أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم والذين يؤذون المؤمنين والمؤمنات بغير ما إكتسبوا فقد أحتملوا بهتانا وإثما مبينا صدق الله مولانا العلي العظيم فقال نبي الله صلى الله عليه وسلم استنزفوا من البول ും ഈകം ഉള്ളി വസം അന്നും നമ്മോരൻ മീതും ഉണ്ടാകട്ടുമാണ് നമ്മെല്ലോരും പാവങ്ങളെയും മന്നിത്ത് உயர்ந்த சொர்க்கத்திற்கு தகுதியுள்ள மக்களாக அல்லஹன் மனைவரை மாற்றியல் புரிவானாக வன்னியமிக்க மீன்களே அல்லாகவின் நல்லடியார்களே சுபகு சிந்தனையின் வாயிலாக பல்வேறு மார்க்க சட்டங்களையும் நாம் தெரிந்து வருகிறோம் அதன் அடிப்படையிலே இயற்கை கடன்களை நிறைவேற்றுவதற்காக நம்மளுடைய சுய தேவைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி நாம் வெளியிலே செல்கிற போது என்ன பண்புகளை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்கிற ஒழுக்க விழுமியங்களை மார்க்கம் நமக்கு சொல்லி தருகிறது வீடுகளிலே நாம் பயன்படுத்துகிறோம் கழிவறைகளை நாம் பயன்படுத்துகிறோம் கட்டிடங்களில் நாம் பயன்படுத்துகிறோம் அதிலெல்லாம் யாருக்கும் நாம் எந்த இடையூறும் தருவதில்லை ஆனால் பொதுவெளிகளிலே பொது இடங்களிலே அதுபோல திறந்த வெளிகளிலே நாம் கழிவறைகளை பயன்படுத்துகிற போது நமது இயற்கை கடன்களை நாம் நிறைவேற்றுவதற்காக வேண்டி செலுகிற போது நாம் என்ன முறைகளை நடந்து கொள்ள வேண்டும் என்கிற பல்வேறு பண்புகளை கண்மணி நாயகன் சொல்லலாக அடங்கி செல்லும் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள் அதில் முதலாவது பொதுவெளிகளில் நாம் இருக்கிற போது நாம் மக்களை விட்டும் தூரமாக செல்ல வேண்டும் என்கிற அந்த ஒழுக்கத்தை கற்றுத்தருகிறார்கள் பெருமாளர் செல்லந்தாக அழகி வசல்லம் அவர்களோடு பயணங்களிலே பல்வேறு பயணங்களில் பயணித்த சஹாபா பெருமக்களிலே ஹசரத் அப்துல் ரஹ்மான் அபி பொராது வலியல்லாக அழகு சொல்கிறார்கள் சரது துமா ரசூல் இல்லாஹி சல்லாஹு அழகி வசல்லம் இரல் ஹலா பொது வெளிகளிலே ரசூல் சல்லாஹு அலி வல்லம் அவர்களோடு கழிவறையை நோக்கி நான் சென்றேன் மகான இதா அராதல் ஹாஜா தங்களுடைய சுய தேவைகளை நிறைவேற்ற நாடினால் அபகத நணின் நாசி மக்கள் இருக்கும் பகுதியில் இருந்து ரசூ செல்லவாக செல்லும் தூரமாக செல்லுவார்கள் என்று அந்த சகாபி நமக்கு அறிவிக்கிறார்கள் காரணம் நாம் அதை நிறைவேற்றுகிற போது அதில் ஏற்படக்கூடிய சப்தங்கள் அதில் இருக்கக்கூடிய துர்வாடைகள் அது வேறு மக்களுக்கு யாருக்கும் அது எந்த தொந்தரவும் தரக்கூடாது என்ற வகையின் அடிப்படையிலே பெருமாளர் சென்ற முடிந்த வரையிலே அவர்கள் தூரமாக சென்று விடுவார்கள் என்று சஹாபி அறிவிக்கிறார்கள் இன்று பல்வேறு பொது இடங்களிலே நாம் பார்க்கிறோம் வளரும் பிள்ளைகளை பார்க்கிறோம் இளம் சிறார்களை பார்க்கிறோம் விளையாட்டு மைதானங்களிலே பொது இடங்களிலே அவர்கள் இது போன்ற தேவைகளை நிறைவேற்றுகிற போது எப்படி அவர்கள் நடந்து கொள்கிறார்கள் அருமையான பெருமக்களே அது பார்ப்பதற்கு கூச்சமாக இருக்கக்கூடிய வகையிலே தங்களுடைய மறைவிடங்களை மறைக்க வேண்டிய அவுரத்துகளை எந்த அளவுக்கு அவர்கள் அதை வெளிப்படுத்துகிறார்கள் அதில் எந்த அளவுக்கு அவர்கள் அலட்சியத்தை கடைபிடிக்கிறார்கள் அதனால் அந்த சிறுநீர் கழிக்கிற போது ஏற்படக்கூடிய எவ்வளவு உபாதைகள் அதனால் ஏற்படுகிறது என்பதை எல்லாம் நாம் வெட்ட வெளிச்சமாக பார்க்க முடிகிறது அதனால் தான் பெருமானார் செல்லந்தாகும் அழைகி வசந்தம் இது குறித்து அதிகமாகவே ஹதீஸ் நமக்கு எச்சரித்திருக்கிறார்கள் இதை நாம் சாதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது இதுபோன்ற பழக்க வழக்கங்களில் மார்க்கம் சொல்கிற வழிகாட்டுதல்களை நாம் அலட்சியமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது நாம் சிறுநீர் கழிக்கிற போது அந்த காரியங்கள் அது நம்மளுடைய அவசர தேவைகளாக இருந்தாலும் கூட அதில் மார்க்கம் சொல்லுகிற பண்புகளை கடைபிடிக்கிற போதுதான் நமக்கு உயர்ந்த அந்த சுத்தத்தை கடைபிடித்த நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது அது மாத்திரமல்ல பெரும்பான்மையான கபூர்களுடைய வேதனைகள் என்பது அதை சரியான முறையிலே கடைபிடிக்காததினால் தான் ஏற்படுகிறது என்பதையும் நமக்கு போதித்து தருகிறார்கள் எனல் பவு நீங்கள் கழிவறைகள் நீங்கள் சுய தேவைகளை நிறைவேற்றுகிற போது சிறுநீர் போன்ற அந்த தேவைகளை நீங்கள் நிறைவேற்றுகிற போது அதில் நீங்கள் துப்புரவு பழக்கத்தை நீங்கள் கடைபிடித்துக் கொள்ளுங்கள் இன்னும் சில நிர்வாகிகளில் வருகிறது எஸ்திரும் எனல் பௌம் நீங்கள் அதை மறைவான இடங்களிலே நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சண்டர் அவங்களே செல்ல பகிண்ண அதாவில் கபரி மின்கோ கபரனுடைய வேதனைகளில் பெரும்பான்மையான வேதனை இதனாலும் ஏற்படுகிறது என்று சொல்லுவார் சகைக்குரிய பெருமக்களே பெரும் பெரும் பாவங்களை செய்தால்தான் நமக்கு அல்லாஹனுடைய வேதனை என்பதல்ல இப்படி நாம் நம்மளுடைய வாழ்க்கைகளை கடைபிடிக்கக்கூடிய இது போன்ற சின்ன சின்ன காரியங்களிலும் கூட நாம் கவனம் செலுத்தாமல் இருந்தோமானால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் இது போன்ற அதாவுகள் அதனாலும் ஏற்படுகிறது என்று ஹீஸ்கடிலே பார்க்கிறோம் அதுபோன்று பெருமாள் செல்லம் சஹாபாக்களுக்கு முன்னிலையிலே வெளிப்பட்டு வருகிற போது தகருடைய இயற்கை கடனை நிறைவேற்றுவதற்காக வேண்டி செல்கிறார்கள் அவர்களுடைய கரங்களிலே சரதத்தும் போர்க்களங்களிலே பயன்படுத்தக்கூடிய கேடயத்தை போன்ற ஒரு பொருளை கையிலே வைத்திருக்கிறார் அந்த கேடயத்தை மக்கள் மத்தியிலே இருக்கிற போது கொஞ்சம் தள்ளி சென்று அதை முன்னே வைப்பார்கள் அதற்கு பின்னால் அமர்ந்து கொண்டு தங்களுடைய சிறுநீர் தேவைகளை நிறைவேற்றுவார்கள் பெருமானா சரந்தாவை சிலவர்களுடைய செய்கைகளை பார்த்த சில மனிதர்கள் சொல்லுவார்கள் உன்முரு ஆதர் இந்த மனிதரை பாருங்கள் கபா பெண்கள் மறைந்து அமருவதைப் போல இவர் அமர் மறைந்து அமருகிறார் என்று சொல்லுவார்கள் பெண்கள் எப்படி அவர்கள் தங்களை மறைத்துக் கொள்வார்களோ அதுபோன்று இவர் தங்களை மறைத்துக் கொண்டு சிறுநீர் கடிக்கிறார் அந்த அறியாமை காலத்திலே அந்த மக்களின் பழக்கம் பொதுவெளிகளிலே திறந்த நிலையிலே அவர்கள் சாதாரணமாக அந்த தேவைகளை நிறைவேற்றுவது வழக்கமாக இருக்கும் பட்சத்தில் ரசூல் சந்தன் லாகுடைய நடந்து கொண்ட இந்த முறைகளை இப்படி விமர்சனம் செய்யும் நோக்கத்தோடு சில மனிதர்கள் பேசுகிறார் இதை செவிமெடுத்த ரவி சந்தன் தாகோ இவர் அந்த மக்களிடத்தில் இப்படி கேட்கிறார்கள் அவமா அழித்தனி அசாவ பனி இஸ்ராவில்களுக்கு ஏற்பட்ட நிலைகள் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா பனி இஸ்ராவில்கள் அவர்களுடைய சரியத்து சட்டத்தின் பிரகாரம் சிறுநீர் துளிகளோ இந்த நஜாசத்துகளோ அவர்களுடைய ஆடைகளை பட்டுவிட்டால் தண்ணீரை கொண்டு அவர்களால் சுத்தம் செய்ய முடியாது அந்த ஆடையின் பகுதிகளை நாம் அவர்கள் கத்தரித்து எடுத்துவிட வேண்டும் இப்படி ஒரு சட்டம் அவர்களுக்கு இருந்தது அந்த சட்டத்தை அந்த சமூகத்தில் உள்ள ஒரு மனிதர் அந்த மக்களை அவர் தடுத்தார் அப்படியெல்லாம் நீங்கள் சிரமம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படியெல்லாம் நீங்கள் அந்த ஆடைகளை கிழித்தெறிய வேண்டிய அவசியம் இல்லை என்று தடுக்கிற போது அதன் காரணத்தினாலே அவர் கவிரிலே அதாவது செய்யப்பட்டார் என்று ரசூல் செல்லம் செல்லம் அந்த மக்களுக்கு போதிக்கிறார் ஆக அவர் செய்யக்கூடிய செயல்கள் பார்ப்பதற்கு சாதாரணமாக இருந்தாலும் மார்க்கத்தில் சொல்லப்பட்ட ஒரு சட்டங்களை அலட்சியமாக அவர்கள் கையாண்டதன் காரணத்தினால் ஏற்படக்கூடிய விபரீதங்களை அல்லாஹனுடைய வேதனைகளை சந்தம் தோழர்களுக்கு போதைப்பதை நாம் பார்க்க முடிகிறது சிக்கைக்குரிய பெருமக்களே ஆக பல்வேறு பொது இடங்களில் பொது வெளிகளிலே நாம் பல மனிதர்களை நாம் பார்க்கிறோம் மார்க்கம் சொல்லுகிற இது போன்ற பண்புகளை கடைபிடிக்காததின் காரணத்தினால் அது பார்ப்பதற்கு சங்கோஜமாக இருப்பதோடு பிற மனிதர்களுக்கும் அது பல்வேறு தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளை நாம் பார்க்க முடிகிறது எனவே மார்க்கம் சொல்லி தருகிற இது போன்ற சட்டங்கள் அது நன்மையை பெற்று தருவதல்ல அது நமக்கு மிகப்பெரிய உயர்வையும் மிகப்பெரிய தரஞ்சாக்களையும் அந்தஸ்துகளையும் நமக்கு அது ஏற்படுத்தி தருகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது இது போன்ற உயரிய பண்புகளை மார்க்கம் சொல்லுகிற ஒழுக்க விழுமியங்களை நமது வாழ்க்கையிலும் நாம் செய்யும் செயல்பாடுகளிலும் கடைபிடித்து அல்லாஹனுடைய பொருத்தத்தை பெறுவதற்கு நாம் முயற்சி போவாக வாக்குகள் ஆர்வானாக நிகழ்ந்த அப்படின்னார்கள்